சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இள புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வரப்பட்ட ஜிஎஸ்டி வரிக்கு தற்போது அந்த வரியிலிருந்து இருபத்தி ஏழு சதவீதம், பதினெட்டு டு இருபத்தி ஏழு சதவீதம் வந்து அந்த வரியை வந்து குறைப்பதாக modi அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அவருடைய இண்டிபெண்டன்ஸ் டேவில கொடுத்த ஸ்பீச்லேயே வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா இப்போ அதை பத்தி மத்திய அரசு கிட்ட வந்து பரிந்துரை செஞ்சு அது கிட்டத்தட்ட வந்து செயல்படுத்த போறதாக செய்திகள் வந்திருக்கு. உங்களுடைய பார்வையில இந்த செய்தியை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
என்னுடைய பார்வை என்பது மக்களினுடைய பார்வையாக நான் நினை நினைச்சு பாருங்க. எல்லாருக்கும் பொதுவான பார்வை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பார்வையில அதை தெளிவாக நம்ம சொல்லணும்னா, நாம இன்றைக்காவது இந்த மனமாற்றம் வந்ததை வரவேற்று இருக்கிறோம்.
ம்.
அதுல ஒண்ணும் தப்பு இல்லை, வரவேற்கிறோம். இதையாவது செஞ்சிருக்கீங்களேன்னு வரவேற்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவங்க என்ன சொல்றாங்க, இதுவரையில் அதாவது இப்ப இருக்குது பாருமா, என்ன இருக்கு, அஞ்சு five percent, twelve percent, eighteen percent, twenty eight percent, இத்தனை சதவீதத்துல நாம வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த ஜிஎஸ்டியை பண்றோம்.
ம். ம். ம்.
அதை என்ன பண்ணிருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது, இந்த பன்னெண்டையும் இந்த இருபத்தி எட்டையும் பன்னிரெண்டு பர்சன்டையும் இருபத்தி எட்டு பர்சன்டையும் பன்னெண்டை வந்து அஞ்சு பர்சன்டாக, இருபத்தி எட்டு பர்சன்ட்டை வந்து பன்னெண்டு பர்சன்டாக, அஞ்சு பன்னெண்டாக இவ்வளவுதான் செஞ்சிருக்காங்க. ஆனா இதையே பெரிய அளவிற்கு, ஏன்னா ஜாயிண்ட் கமிட்டி போர்டு, நம்ம எம்பிக்கள் எல்லா குழுக்களும் எல்லாரும் வந்து இதெல்லாம் வந்து ஜிஎஸ்டி குறைங்க குறைங்க குறைங்கன்னு சொல்லி பல முறை கேட்டு இன்னைக்கு அப்படியே பெருமையா நாங்கள் குறை, நானே உங்களை அடிப்பேன், அப்புறம் நான் மருந்து போடுவேன், பாத்தீங்களா நான் மருந்து போட்டேன் அப்படின்றாரு modi, அப்படின்றாங்க இந்த பிஜேபி கவர்மெண்ட். நீங்களே செய்த இந்த கொடூரமான வரி விதிப்பு ஜிஎஸ்டி, இதனால் இத்தனையான ஒரு வருட காலம் ரெண்டு வருட காலத்துக்கு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்ப பாதிக்கப்படும் போது எதிர்கட்சிகள் குரல் கொடுத்தன. இன்னைக்கு வேற வழியே இல்லாம பல மாநிலங்கள்ல தேர்தல்கள்லாம் வரக்கூடிய நிலையில இதை செய்திருக்கிறத நம்ம வரவேற்போம். அதே நேரத்தில் இன்னும் என்னென்ன இது உள்ள நீங்க செய்ய போறீங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படி ஏதேனும் புதியதான வரி விதிப்பு இருந்தாலும் நாம கடுமையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். இன்னைக்கு இருக்கிறது ஓகே, ஆனால் இதற்கும் மேல் இன்னும் குறைக்காததையும் குறைக்கணும். அதுதான் நம்ம சொல்ல வரோம். எல்லா டீ டீ குடி டீ கடையில இருந்து ஜிஎஸ்டி, இப்படி ஒரு அரசை நம்ம உலகத்திலே பார்க்க முடியாது. அப்படி ஒரு இதை பண்ணாங்க. ஹிட்லர் ஜெர்மன்ல பண்ணாராம்.
ம்.
ஜெர்மன்ல அவன் ஆட்சிக்கு வந்த உடனே இப்படிதான் இந்த ஜிஎஸ்டி மாதிரி ஒரு இது அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
சார், நீங்க தொடர்ந்து இவங்களை வந்து ஒரு பாசிசம், பாசிஸ்ட்வாதிகள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து அதை எதிர்த்து இன்னைக்கு வந்து சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. பாசிசம் ஒரு சர்வாதிகாரியாக இருந்தாரு அப்படின்னா எப்படி இந்தியா வந்து இந்த அளவுக்கு ஒரு டெவலப்டு ஒரு நேஷனா இருக்கும், அப்படி எப்படி டெவலப்டான ஒரு கண்ட்ரியா மாறி இருக்குன்னா பாருங்க. அப்படி சர்வாதிகாரத்தனத்தோட ஒரு பாசிஸ்ட் மனநிலையில இருக்கும் பொழுது இந்தியா எப்படி இவ்வளவு வளர்ச்சியை பெற முடியும்ன்ற கேள்வி எழுப்புறாரு.
அதாவது இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிட்டுன்னு பேப்பர்ல எழுதி படிச்சுட்டு இருக்க கூடாது.
ம்.
இந்திய துணைக்கண்டத்தின் வளர்ச்சி என்பது மாநிலங்களின் வளர்ச்சியின் அடிப்படையிலும் இருக்கு. இப்ப இந்தியாவுல இவ்வளவு மாநிலம் இருக்கு, அதுல தமிழ்நாடு முக்கியமான கல்வித்துறை உட்பட சிறு குறு தொழில்கள் உட்பட அனைத்து துறைகளிலும் இந்தியன் கவர்மெண்ட், யூனியன் கவர்மெண்டே கொடுத்திருக்கிற அவங்களுடைய அரசு ஆய்வுகள் அந்த அலுவலகங்கள் மூலம் வந்திருக்கிற தகவல நம்பர் ஒன்ல இருக்கு, ஃபர்ஸ்ட்ல இருக்கு தமிழ்நாடு. அந்த அளவிற்கு படிப்பில கல்வியில எல்லாவற்றையும் செய்யணும். இது அண்ணாமலை ஒத்து இதை ஒத்துக்காத அண்ணாமலை இந்தியாவினுடைய வளர்ச்சி வந்து இப்படி வந்துடுச்சு அப்படி வந்து சும்மா நாடகம் ஆடிக்கிட்டு விளம்பரத்திற்காக வேடிக்கை பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப பாருங்க, உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு அருமையான தீர்ப்பு சொல்லியிருக்கு இல்லையா? என்ன சொல்லியிருக்காங்க? பீகார் லேக்ஸ் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்குரிமையை பறிச்சாங்க, அவங்கள வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு? தேர்தல் ஆணையத்துக்கு அவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும், உங்களுடைய பதினோரு ஆவணங்கள் லெவன் டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்கு தேர்தல் ஆணையம் புதுசா, அதெல்லாம் இல்லாட்டினா கூட ஆதார் அட்டை இருந்தால் போதும் அவர்களை உறுப்பினராக சேர்க்கலாம்னு உச்ச நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கு. இதைத்தான் எங்களுடைய தலைவர் தமிழக முதல்வர் சொன்னார். ஆதார் அட்டை வந்து ஐடென்டிபிகேஷன், அது ஒரு உனக்கான அடையாள சீட்டு அரசு தந்தது, அதை வந்து ஒத்துக்க மாட்டேன்னு யார் சொன்னது? தேர்தல் ஆணையம் ஏன் அதை வேண்டாம்னு சொல்லுதுன்னு கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக அந்த அடையாள அட்டை அந்த ஆதார் அட்டை எடுக்கலாம்னு சொல்லி உத்தரவு வந்துடுச்சு. இப்படியெல்லாம் செய்யக்கூடிய modi அரசாங்கத்தை ரொம்ப வளர்ந்து போச்சு, ரொம்ப இது பண்ணிச்சுன்னு நம்ம ஒன்னே ஒண்ணு கேட்போம். ஒண்ணு இல்ல, இப்ப பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒண்ணு இருக்கு, பிரதமர் நல நிதின்னு. அந்த பிஎம் கேர் ஃபண்டு இதுக்கு முந்தைய இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு கால இந்தியாவினுடைய வரலாற்றுல இதற்கு முன்பு இருந்த பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் பிஎம் கேர் ஃபண்டுனா தனியா இருக்கும், கேட்டாங்களா என்ன எவ்வளவு வந்திருக்கு எவ்வளவு போயிருக்குன்னு தெரியும். ஆனால் modi வந்ததுல இருந்து ஏன் சொல்லல, ஏன் மறைக்கிறீங்க, எங்க இருந்து வருது, அதுல எப்படி சேர்க்கறீங்க என்கின்ற கேள்விக்கெல்லாம் அண்ணாமலை தான் பதில் சொல்லணும்.
ம்.
எதற்காக இதெல்லாம் சொல்றோம்னா, இந்த தேர்தல் பத்திர கணக்கு இதுக்கு இது எல்லாத்தையும் மறைச்சிடுறது.
ம்.
அதற்கும் மேல இவர்கள் செஞ்சிருக்கிற செயல்களை பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வேணா பிடிச்சிருக்கலாம், இந்திய துணைக்கண்டத்திற்கு இது ஏற்புடையதல்ல. அதனாலதான் சொல்றோம், அண்ணாமலை வந்து பெருசா அவருக்கு தேவை. இன்னைக்கு வந்து கவர்னர் பதவி கொடுப்பாங்களா, எம்பி பதவி கொடுப்பாங்களா, ஏதாவது நம்மளை பார்ப்பாங்களான்னு சொல்லி திரிஞ்சிட்டு இருக்கிற நேரத்துல பத்திரிகையாளர்களை கூட்டி வச்சு இப்படி எதையாவது சொல்றது வேற ஒண்ணும் இல்லை. அறிவுபூர்வமாக ஆரோக்கியமான விவாதத்திற்கு அண்ணாமலையே நான் கூப்பிடுறேன். நீங்களே அண்ணாமலை கூப்பிடுங்க, நானும் வரேன், மோதி பார்ப்போமா, வாதங்களை எடுத்து வைப்போமா அப்படின்னு தான் என்னால கேட்க முடியும்.
ம்.
ஏன்னா அண்ணாமலை சொல்வது அத்தனையும் துபாக்கூர் பொய் பித்தலாட்டங்கள் சேர்ந்தது, அவ்வளவு.
Okay sir. அதே மாதிரி இப்போ இன்னொரு ஒரு புதிய சட்ட வரைவரையும் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி பில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பாஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா இன்னும் அது அமல்படுத்தப்படல. ஆனா அதுக்கான ஒரு பரிந்துரைகளானது செய்யப்பட்டுட்டு இருக்கு. அந்த வகையில கிட்ட ஒரு ஒரு முதல்வரோ இல்ல எந்த அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்களும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகவே இருந்தாலுமே அவர்கள் எந்த அடிப்படையில கைது செய்யப்பட்டாலும் முப்பது நாட்களுக்கு மேல வந்து சிறையில இருந்தாங்க அப்படின்னா அவங்களை வந்து அந்த பதவியில இருந்து தூக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சட்ட திருத்தங்கள் வந்து கொண்டு வராங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்? இது எந்த அளவுக்கு சரியானது? இல்ல இது ஏதாவது ஆபத்துகளை ஏற்படுத்துமா?
நம்ம பார்வைகளுக்கு முன்னால இது குறித்து நிறைய பார்வை இப்பதான் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முந்தி, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முந்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஊழல், ஊழலை பிடி அழிக்க வேண்டும் என்றால், ஊழலை தடுக்க வேண்டும் என்றால் இந்த சட்டம் எல்லாம் தேவையானதுதான். இதுல என்ன தப்பு? இந்த சட்டத்தை நாம வரவேற்போம், அப்போதான் ஊழலை தடுக்க முடியும். யாரு? மிஸ்டர் நரேந்திர மோடி. எப்படிப்பட்ட ஊழல்களுக்கு சொந்தக்காரர்கள்னு ஏற்கனவே அவங்க மேல எவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு. நான் சொன்னேனே, இந்த முந்திரா துறைமுகம், முந்திரா துறைமுகத்துல யாருது அது? முந்திரா துறைமுகம் அதானி. அதானி எவ்வளவு பலன் பெறுகிறாருன்னு தெரியும்.
ம்.
அந்த முந்திரா துறைமுகத்துல இந்தியாவிலேயே வெளிப்படையாக பல லட்சம் டன்னு போதைப் பொருள் இறங்கி பிடிச்சாங்க. ஒரு வழக்கு கூட கிடையாது. அதானிக்கு அவ்வளவு சலுகை கொடுக்கிற நரேந்திர மோடி இன்னும் இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்காக இந்த மூணு வேளாண்மை சட்டங்களை கொண்டு வந்து ஒரு வருட காலம் போராடினாங்க. இருநூறு முந்நூறு பேருக்கு மேல இறந்து போனாங்க, கண்டுக்கவே இல்லை. அது மூன்றும் அந்த மூணு வேளாண்மை சட்டங்களும் கார்பரேட் கம்பெனிகளுக்காக கொண்டு பட்டது. அது பிறகு வேறு வழியை நான் முடியாது, எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதையும் தடுத்து நிறுத்தி நீக்கக்கூடிய இருந்தது. அதுலயும் பணம், அதுலயும் முறைகேடு. இப்படி சட்டத்திற்கு புறம்பான செயல்களை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நரேந்திர மோடி முப்பது நாள்ல பிடிக்கலன்னா ஊழல். இவரு ஊழலின் மொத்த உருவமாக இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை நாம எதுக்காக சொல்றோம்னா நல்லா புரிஞ்சுக்கணுமா, நம்மளும் வந்து படிச்சிருக்கிறோம். இந்தியா முழுக்கும் இருக்கிற அட்வொகேட்ஸ் எல்லாம் ஏன் அதை எதிர்க்கிறாங்க நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு வழக்கு போட்டாங்கன்னா எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்க, அரெஸ்ட் பண்ணி போடுவாங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ண உடனே பெயிலுக்கு அப்ளிகேஷன் போடுவோம். பெயில் அப்ளிகேஷன் போடும் பொழுது அது இருபது நாள்லையும் கிடைக்கும், முப்பது நாள்லையும் கிடைக்கும், முப்பத்தஞ்சு நாள்லையும் கிடைக்கும், மாறி மாறி வரும், கண்டிஷன் பெயில் வரும், எப்படியும் வரும். அந்த பெயில் கிடைச்சு அவர் வெளியில வருவாங்க, வழக்கு நடக்கும். வழக்கு நடந்து முடிந்ததற்கு பிறகு தண்டனை வரும், தண்டனை விடுதலை வரும், இல்லை தண்டனை வரும். அந்த தண்டனை இரண்டு வருடங்கள் இருந்தால் அவர் தேர்தலிலும் நிற்க முடியாது, அவர் அனுபவித்து வந்திருக்கிற பதவி மற்றவை எல்லாம் பறிபோய்விடும். ஏன்? அவன் உண்மையிலேயே குற்றவாளி என்று நீதியால் நிரூபிக்கப்பட்டதால் செய்வாங்க விசாரணைக்கு பிறகு. ஆனா modi அன்கோ என்ன பண்ணுது, இப்ப அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்ச உடனே முப்பது நாள் அவருக்கு பெயில் கிடைக்கலன்னா, முப்பத்தி ரெண்டாவது நாள் பெயில் கிடைச்சதுன்னா, முப்பது நாள் பெயில் கிடைக்கலன்னா உடனே அப்படியே ஊழல் இது பண்ணி அவர் பதவியெல்லாம் நீக்கிடுவாங்களா? நான் இப்பயும் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கணும். முப்பது நாள்ல நீங்க இது மாதிரி இந்த ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா வழக்கு நடக்குது, அந்த வழக்குல அவர் குற்றமற்றவர் என்று விடுதலை ஆயிட்டாருன்னு வச்சுங்க. அப்போ சட்டத்திற்கு புறம்பாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிற அந்த நபரை சட்டத்திற்கு புறம்பாக நீ எப்படா முப்பது நாள்ல பதவி விட்டு நீக்கின? உன் சட்டமே சட்ட விரோதம், நீ கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டமே ஏற்புடையதல்ல. அதனாலதான் எங்க தலைவர் சொன்னார், இந்த சட்டம் நிக்காது, நிலைக்காது, உச்ச நீதிமன்றத்திலோ உயர் நீதிமன்றத்திலோ ரத்து செய்யப்படும். விசாரணை பண்ணி ஒருத்தன் குற்றவாளினா இப்ப வேண்டியவன் வேண்டாதவன்லாம் நரேந்திர modi இது வந்து என்ன பாணி தெரியுமா? நல்லா தெரிஞ்சுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெர்மன். ஜெர்மன்ல ஹிட்லர், ஹிட்லர் பொறுப்புக்கு வரும் பொழுது ஜனநாயகத்தை காப்பேன், பொறுப்புக்கு வருகின்ற பொழுது ஊழலை ஒழிக்க சட்டங்களை கொண்டு வருகிறேன், எல்லாமே ஹிட்லரிசம். அப்படியே அதே பாணியில இன்றைக்கு modi அரசாங்கம் இது நடக்குது. இது வந்து சட்ட விரோதமானது, யாராலும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஒருவன் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் தண்டனை கொடுக்கலாம். அவரை விசாரணையின் நேரத்திலேயே நான் பதவியை பறிப்பேன் என்று சொல்லுவதே முதல்ல தப்பு. கரெக்டா பிரைம் மினிஸ்டரு, சீஃப் மினிஸ்டரு, எல்லா மினிஸ்டரும் தான் இருக்கிறாங்க. நாளைக்கு நாளை மறுதினம் யார் வந்தாலும் இந்த சட்டம் இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் தெரியுமா? காங்கிரஸ் ஆட்சி வந்தா கூட இந்த சட்டம் இருக்கணும், அதுதான் கிடையாது. காங்கிரஸ் தேசிய அதாவது இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இப்படிப்பட்ட முறையற்ற கொடூரமான சட்டங்கள் ரத்து செய்யப்படும் modi க்கு தெரியும். அதனால்தான் இன்னைக்கு அப்படியே இது கொண்டு வந்து அவரு யாரை வேணா பிடிக்கலாம், யார் மேல வேணாலும் தண்டனை, ஒரு வழக்கு பொய் வழக்கு போடுவாங்க. இப்ப மணிப்பூர்ல என்னாச்சு? நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற அந்த மக்கள், ஏழை எளிய மக்கள், அந்த பெண்கள்லாம், அந்த தாய்மார்கள் சகோதரிகளுடைய சாவுகள்லாம் என்ன ஆச்சு? பில்கிஸ் பானு கோத்ரா துறைமுக வழக்குல என்ன ஆச்சு? கோத்ரா துறைமுக வழக்குல யார் அக்யூஸ்டு? அமித்ஷா ஒரு அக்யூஸ்டு. இன்னைக்கு அமித்ஷா உள்துறை அமைச்சர், அந்த வழக்குல அவர் இருந்தார். அதே மாதிரி அடுத்தடுத்து வர வழக்குகளை கொடூரமானதுல இவங்க இருந்தாங்க. பில்கிஸ் பானு வழக்குல தண்டனை அடைகிறாங்க பதினோரு பேரு. அந்த பதினோரு பேரை இது வரைக்கும் நினைச்சே பார்க்க முடியாது. பில்கிஸ் பானுன்னா நடு ரோட்ல அதை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு அந்த அது நினைக்க நெஞ்சு வலிக்கும். அந்த குழந்தைய அதனுடைய பொண்ணோட பையனை ரெண்டு காலையும் பிடிச்சி துணி துவைக்கிற மாதிரி கல்லுல அடிக்கிறான். மண்டை உடைஞ்சு அலறி அப்படியே அந்த பையன் செத்து போறான். அந்த சின்ன குழந்தை எப்படி இருக்கும் ஒரு தாய்க்கு? அந்த தாய் மேல உழுந்து புரள்றானுங்க. இவ்வளவும் செஞ்சுட்டானுங்க. அது உயிரோட காப்பாற்றப்பட்டு பிறகு வழக்கு நடக்குது. வழக்கு நடந்து தண்டனை கொடுக்குறாங்க. தண்டிக்கப்பட்ட பதிவு வேற. ஆறு மாதத்தில் அவர்கள் சிறைச்சாலையில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நன்னடத்தையின் மூலமாக விடுதலை செய்யப்படுகிறார்கள். பத்து வருஷம் ஆயுள் தண்டனை பெற்றவனை நன்னடத்தை சார்பா விடுதலை பண்ணது நரேந்திர மோடியும் அமித்ஷாவும். இவங்க ரெண்டு பேரையும் பழைய சினிமாவெல்லாம் நம்ம சினிமாவில வில்லனுங்க வராங்கல்ல அப்பெல்லாம் அதே மாதிரி இந்த வில்லமா வில்லத்தனமாவே இருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும். ஜெர்மனியிலே ஹிட்லர் செய்தது போல அதை காப்பாத்துற இதை காப்பாத்துறேன்னு சொல்லி புதுசு புதுசா சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து ஏமாத்தி சர்வாதிகாரி ஆகணுன்றது அவங்க ஆசை. அதை இந்த நாட்டு மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய இந்திய கூட்டணி மட்டுமல்ல, எல்லா தரப்பு மக்களுமே அதை எதிர்த்து நிற்கிறார்கள் என்பதற்கு ஒவ்வொரு நாளும் பதில் கிடைக்கும்.
Okay sir. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருடைய நடைப்பயணம், சுற்றுப்பயணம் மூலமாக. அந்த பிரச்சாரத்துல வந்து எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடத்துல எல்லாம் திமுக வந்து ஊழல் கட்சின்ற மாதிரி விமர்சிக்கிறதாக இருக்கட்டும், அதே மாதிரி சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிட்டாங்க அப்படின்றது பெரிய அளவுல திமுக மேல வந்து வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குற்றச்சாட்டுகள் குறித்து.
எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எந்த பதவிக்கும் லாய்க்கு இல்லாதவர்கள். அவர்கள் பதவினா என்ன? ஒரு முதலமைச்சரா இருக்கிறது தகுதியோ தரமோ இல்லாத ஒரு நபர். நீ இவ்வளவு நாள் முதலமைச்சரா இருந்திய, ஒரு நாளாவது, ஒரே ஒரு நாள் ஒரு நிமிடம் இன்னைக்கு எங்க தலைவர் எங்க முதல்வர் அண்ணன் தளபதி செய்யறாரு காலை சிற்றுண்டின்னு ஒரு திட்டம், உனக்கு ஏதாவது யோசனை வந்திருக்குமா? ஏன் வரல? இப்ப ஏழை எளிய தாய்மார்கள்லாம் பஸ்ல ஃப்ரீயா போயிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணாரு, உனக்கு ஏன் அது தோன்றல? உனக்கு ஏன் அது வரல? ஏற்கனவே முத்தமிழறிஞர் கலைஞர் கிராமப்புறத்து பிள்ளைகள், மாணவ மாணவிகள், குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு டவுனுக்கு போய் படிக்கிறதுக்கு மாணவ மாணவியர்களுக்கு கட்டண சலுகை அளித்தார். அந்த மாணவ மாணவிகள் அரசு பள்ளியில படிச்சா அதுங்க இன்னைக்கு உயர்கல்விக்கு போனா அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் மாதம் ஆயிரம் தர, மேலும் உயர்கல்வி போறதுக்கு அரசே அவர்களுக்கு அனைத்து சலுகையும் செய்து தருதுன்னு போட்டு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கு பிள்ளைங்க. இதெல்லாம் உனக்கு தெரியல. உன் ஆட்சியில
சார், இது வந்து கட்சி, திமுக வந்து குடும்ப கட்சி, அதிமுக ஜனநாயக கட்சி. கருணாநிதி அவர்களை தொடர்ந்து இன்ப நிதி வரைக்குமே வந்து அஹ் அரசியலுக்கு வந்துட்டாங்க அப்படின்றதையுமே வந்து அவருடைய பேரணியில வந்து குற்றம் சாட்டி அதை வந்து பிரச்சாரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு.
சொல்ல வந்ததே முடிச்சிடுறேன். இப்படி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற திமுக அரசை குற்றம் சொல்ற எடப்பாடி ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு கையை கட்டி கொண்டு அவன் காலை அமைக்கிட்டு இருந்த காரணம் எங்களுக்கு தெரியும். ஸ்டெர்லைட் ஆலை மக்கள் புற்றுநோய் பரவுதுன்னு சொல்லிட்டு மக்கள் போராட்டம் மக்கள் போராட்டம் நடத்தும் போது தடுத்து வன்முறை நாங்க பேச்சுவார்த்தை நடத்த போறோம்னு அவங்களை அனுப்பி நல்ல விதமாக ஒரு அரசு வந்து மறுத்து செய்யலாம், அவங்ககிட்ட கூப்பிட்டு பேசலாம். அதெல்லாம் விட்டுட்டு சுட்டு தள்ளலாம். பதிமூணு பேர் செத்தாங்க. அந்த பதிமூணு பேர் சாவ ஒரு முதலமைச்சர்கிட்ட கேக்குறாங்க, நீதான் ஏன் எல்லாத்தையும் கையில வச்சுன்னா காலையில டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன ஆள் தான் எடப்பாடி. இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு முதலமைச்சருடைய அனுமதி இல்லாமல் ஒரு நாட்டுல ஃபயரிங் நடக்குமா? வித்தவுட் is consult வந்து எப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட் செய்யும்? ஆனால் செய்திருக்குது. இவர் வந்து எனக்கு தெரியாதுங்க, டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேனார். அப்ப என்ன அர்த்தம்? அந்த கம்பெனி யாருடையது? அதானி அம்பானி போல நீரவ் மோடி போல கார்பரேட் கம்பெனிக்காரங்க தானே ஸ்டெர்லைட் ஆல. அதுக்கு சப்போர்ட் பண்ணி கையை கட்டி காலை மிக்கிக்கிறது எடுபிடி. இன்னைக்கு நம்ம மேல இது வந்து அந்த குற்றம் இந்த குற்றம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு தவிர அவருக்குன்னு ஒரு இதே எந்த விதமான இதுவும் கிடையாதுமா. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு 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 வாரிசு. நான் என்ன சொல்றேன், எங்க வீடு எங்க வீடு எழுபத்தஞ்சு வருஷமா இந்த மண்ணிலே இந்த இயக்கத்தை நடத்துறோம். சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அடிப்படை ஐயா தந்தை பெரியாரினுடைய சமூக சமுதாய நலன்கள், அறிஞர் அண்ணாவின் அறிவுபூர்வமான செயல்பாடுகள் அத்தனையும் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்தும் கூட வீரத்தோடு தீரத்தோடு இந்த மண்ணில கட்சியையும் நடத்தினாரு, ஆட்சியையும் நடத்தினாரு. அவரிடம் பாடம் படித்து அவரிடம் நல்லா தெரிஞ்சுக்கணும். கேள்வி கேட்கறவங்களுக்கு ஏதாவது யோகியதை இருக்கா? எங்க தலைவர் தளபதியினுடைய கால் தூசு வருவான். எதுக்கு சொல்றேன்னா சொல்லிடுறோமா, எங்க தலைவரு சும்மா வந்தல, சைக்கிள்ல கருப்பு சிவப்பு கொடியை பிடிச்சுக்கிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள்னு தொண்டர்களோடு தொண்டராக கலந்து ஓடியவர். இளைஞரணி கிளைக்கழகத்துல பிரதிநிதியா இருந்தவர். மாவட்ட இளைஞரணி வந்தால், மாநில இளைஞரணிக்கு வந்தால், அதற்கு பிறகு சட்டப்பேரவை உறுப்பினராக எண்பத்தி ஒன்பது, அதுக்கு பிறகு மேயர், அதுக்கு பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சர், அதுக்கு பிறகு துணை முதலமைச்சர், அதற்கு பிறகு முதலமைச்சர். தெரியுதா? நீலாம் யாரு? எடப்பாடி போன்றவெல்லாம் எங்க கிடந்தீங்க? காத்துல அடிக்கிற, காத்து அடிக்கும் போது பறந்து ஒட்டிக்கிற காகிதம்.
அந்த அழுக்கு காகிதம் எடப்பாடி. காத்து நின்ன உடனே கீழே விழுந்துரும் காகிதம். இவங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு தகுதி அருகதை இல்லை. திமுக மீண்டும் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு மேல் இந்த தமிழ்நாட்டுக்கு, தமிழனுக்கு, தமிழ் மொழிக்கு பாடுபடும் இயக்கம். அது என்ன பாடுபட்டு இருக்குன்னு பார்த்தோட்டு நீ ஏன் இவரை வச்ச, நீ ஏன் அவரை வச்ச, நீ ஏன் இவரை, நீ கம்முன்னு உன் வேலையை பாரு. எங்களுக்கு எங்களை பத்தி தெரியும். எங்கள் தலைவரினுடைய வாரிசுகள் வருங்காலங்கள் என்பது எல்லாமே ஒரு குடும்பம்னு ஏன் தலைவர் சொன்னாரு. எல்லாரையும் உடன்பிறப்பேன்னு கூப்பிட்டது திமுக தான். அறிஞர் அண்ணாதான் எல்லாரையும் தம்பி என்று கூப்பிட்டார். எதுக்கு சொல்றேன்னா, எல்லாருமே பாசமிகு ஒரு குடும்பம் நாங்க. எங்க குடும்பத்தின் ஒரு அங்கமாக இன்றைக்கு தங்கமாக உதயநிதி மிளிர்கிறார். எளிமை, எளிமையே உதயநிதிக்கு வலிமை. நான் விளையாட்டுக்கு சொல்லலாமா? இன்னைக்கு தனித்திறன் போட்டிகள் நாடு முழுக்க நடக்குது. கிராமத்துல இருக்க ஏழை எளிய பிள்ளைகளுக்கு விளையாட்டு போட்டிகள்ல, விளையாட்டு துறையில மழுந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் இதெல்லாம் எடப்பாடி போன்ற கூட்டங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, எதற்கும் தகுதி இல்லாதவர்கள், மக்களை பற்றி மறந்தவர்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி கேள்வி கேட்பதற்கான யோக்கியதையும் தகுதியும் கிடையாது. அது நீ அரசியல் ரீதியாக, இயக்க ரீதியாக வா, கேள்வி கேள், ஆரோக்கியமான விவாதத்தை நாம் சந்திப்போம். ஒன்ன மாதிரி உடைஞ்சி செதறி யார் எங்க போறதுன்னு தெரியாம தவிர எங்க போறதுன்னு அந்த இருக்க பாவம். பழைய தொண்டர்கள், எம்ஜிஆர் காலத்து தொண்டர்கள்லாம் இன்னைக்கு எல்லாம் வெந்து போய் கிடக்குறாங்க. இவங்க ஒரு கட்சி நடத்துறா, இதுக்கு வந்து ஒரு கேள்வி வேற. உன்ன மாதிரிலாம் யாரும் கட்சி நடத்த மாட்டாங்கப்பா, உன் வேலையை நீ பாரு, நாங்க எங்க வேலையை பார்க்கோம். எங்கள் வேலை என்பது மக்கள்.
Okay sir, இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம்.